ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்னையோட வீடியோ பதிவில் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன் மீல். அதாவது போன் மீல் பற்றி பார்க்கலாம். என்ன, எப்படி யூஸ் பண்ணுறது, அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ ஃபெர்டிலைசர் பற்றி தனித்தனியாக வீடியோ போடுங்க, ப்ரீஃபாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால தான் இந்த வீடியோஸ் உங்களுக்காக ஸ்பெஷலாக. ஸோ இந்த டைம் என்னென்ன ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாததும் அவங்கவங்க இஷ்டம். ஸோ யாருமே கட்டாயமாக இது யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லலை. ஸோ இதில் யூஸ் பண்ணால் என்னென்ன பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இருக்க போன் மீலுங்க. போன் மீல் இந்த கலர் தான் இருக்கும். சாம்பல், அதாவது சாம்பல் கலரில் நல்லா பொடியாக பவுடர் மாதிரி இருக்கும். இது எது வச்சு மேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். போன் மீல் வந்து இறந்த அனிமல்ஸ் இருக்குது இல்லைங்களா, கோழி, ஆடு, மாடு அந்த மாதிரி இருக்கிறவங்களோட எலும்பை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் இது போன் மீல். இதில் என்ன சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்சியமும் பாஸ்பரஸும் தான் அதிகமாக இருக்குது. செடிகளுக்கு தேவையான சத்து இது வந்து ஒரு 10 கிராம்ஸ் 1 லிட்டர் தண்ணியில் 10 கிராம்ஸ் நீங்கள் கலந்து கொடுக்கலாம். இல்லை பவுடர் ஃபார்மில் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன்ஸ் ஒரு பிளான்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தான் போன் மீல் பற்றி. ஸோ போன் மீல் கொடுத்தா என்னென்ன நடக்கும், நம்ம செடிகளில் க்ரோத் நடக்குமா, ஃப்ளவர் நல்லா வைக்குமா, சூப்பராக க்ரீனிஷாக வளருமா அப்படின்னு டவுட் இருக்கும். இது ஏன் நான் கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். ஸோ அதை நான் கிளியர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஃபாஸ்பரஸ் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் செடிகளுக்கு வந்து நிறைய பூக்களும் மொட்டுக்களும் வைக்க அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ரூட் க்ரோத் நல்லா இருக்கும். ரூட் கால்சியம் இருக்கிறதுனால உங்கள் ரூட் க்ரோத், செடிகளோட வளர்ச்சி நல்லா நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஸோ இதனால் வந்து மண் வளமும் நல்லா இருக்கும். ஸோ ஃபெர்டிலைசர் நம்ம மண்ணுக்கு தானே கொடுக்குறோம். ஸோ மண் வளம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் இதோட மெயின் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம சாயிலே, இந்த மண்ணுலேயே அப்படியே நல்லா டீப்பாக இதை கிளறி விட்டுட்டு சாயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரீபாட் பண்ணும் போது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரீபாட் பண்ணும் போது இது யூஸ் பண்ணலாமான்னு யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இது ரீபாட் பண்ணும் போதும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மண்ணுலேயே அப்படியே டேரெக்டாகவும் கொடுக்கலாம், இல்லாட்டி வந்து தண்ணியில் கலந்தும் உங்களுக்கு நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸ்ப்ரே எல்லாம் பண்ணக்கூடாது, கீழே ரூட்டில் தான் ஊற்றணும். செடிகள் மேலெல்லாம் எந்த ஸ்ப்ரே அந்த மாதிரி எல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து இன்னொன்று இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த அனிமல்ஸ் சில டைம்லாம் சொல்லுவாங்க, குரங்கு என் செடி வந்து பிச்சு போட்டுருச்சு அப்படிலாம் சொல்லுவீங்க இல்லையா? அந்த ஃபால்ட் வந்து இது நீங்கள் கொடுக்கறதுனால கண்டிப்பாக வராது. இது அனிமலோட ஆர்டர் ஸ்மெல் தானே வரும். அதனால் வந்து விலங்குகளை இதுவே பார்க்காது இல்லையா, அதனால் வந்து அது செடிகள் கிட்ட வர்றதை தடுத்துரும். தென் வந்து எறும்பு வர்றதை கூட தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரிசர்ச்சில் பார்த்தேன். பட் அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. தென் வந்து இது half spoon to 1 spoon rose plants use பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுனா, இது எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லைங்க, காய்கறி செடிகள், பழஞ்செடிகள், பூ வைக்கிற எல்லா செடிகளுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட்டை தான் தரும் இது. ஸோ இந்த போன் மீல் எங்கே கிடைச்சாலுமே வாங்கிக்கோங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் 80, 100லேருந்தே உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. எங்கே கிடைக்குதோ கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. என்கிட்ட வாங்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. ஸோ எந்த உங்கள் பக்கத்து ஸ்டோரில் கிடச்சா கூட வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டைமாவது யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும் செடிகளுக்கு. பூக்கள் வைக்கவே மாட்டேங்குது, நிறைய வைக்க மாட்டேங்குது, பெருசாக வைக்க மாட்டேங்குது, மொட்டுக்கள் வைக்க மாட்டேங்குது, மொட்டுக்கள் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும். போன் மீல் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் எல்லா ஊர்லேயும் மழை ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, சம்மர் முடிஞ்சு ரெயின் வந்துடுச்சு. ஸோ ஸ்டார்டிங் நம்ம என்ன பண்ணணும் ரெய்னி சீசன் வந்த உடனே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தென் வந்து நிறைய பேர் இந்த சம்மரில் உங்கள் செடிகள் எல்லாமே லாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு நானும் ரொம்ப வருத்தப்படுறேன். நிறைய பேருக்கு நான் அனுப்பின செடியே அக்கா எல்லா டைமும் நல்லா வந்துச்சு, இந்த டைம் வாங்கின செடி வந்து ரொம்ப வெயில்னால கருகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அதுக்கு எல்லாமே ரெமெடியோட வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீப் ஆன் கோயிங் வாட்சிங். நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் நாளையிலேருந்து நம்ம Rose Nursery-ஐ ஃபில் பண்ண போது அது என்னென்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.